பையன் இறந்துட்டான்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஆதங்கத்துல பேசினாங்க. ஆனா என்னை அப்படியே ஒதுக்கிட்டாங்க ஃபுல்லா, வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியல. அப்படியே ஓரமா நின்னுட்டு இருந்தேன் அவரோடத பார்த்துட்டு. பாப்பா நீ வாசாமின்னு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நேத்துல இருந்து என் அம்மா வீட்டுல கிடக்குறேன். இருபத்தோரு வயசுல இப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். என்ன பண்றதுன்னு தெரியாம, யார் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரியல. அவர் பொருளை முதற்கொண்டு கேக்குறாங்க. எனக்கு அந்த பொருள் எங்கிட்டயாவது இருந்துட்டு போகுது, நான் ராகுல் நினப்பா வச்சுக்கிறேன். எனக்கு யாருத்தர் கேட்டு வாங்கி கொடுங்க. எனக்கு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. அவரோட டிராஃபி ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வச்சிருக்கேன் நான். அவரோட நகையெல்லாம் எனக்கு வேண்டாம். யாரையும் வந்து கேட்க வேண்டாம்னு சொல்லிருங்க. நான் தரவும் மாட்டேன். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தரமாட்டேன். அவரோட டெத் சர்டிஃபிகேட்ல என்னோட நேம் வேணும், நேம் வரணும். வாரிசு சான்றிதழ்லையும் என்னோட நேம் வரணும். ஏன்னா நான் ஹஸ்பண்டா, அவர் எனக்கு ஹஸ்பண்டா இருக்காரு அப்படின்னா என்னோட ஆதங்கத்துல நான் தான் ஒய்ஃப்ன்றதுக்கு அது ஒண்ணுதான் அடையாளம் இருக்கு. லாஸ்ட் டைம் வந்து திரும்பவும் நாய்க்குட்டி இருந்தால நான் அவன் கடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ரத்தம் வந்துருச்சு, ஒரு பொட்டு ரத்தம் என்கிட்ட காமிச்சிட்டு சொல்றான், உங்க ரத்தம் வந்துருச்சு வலிக்குது நீ அப்படின்னு. என் குழந்தை அப்படி கிடந்தா நான் பார்த்துட்டு எவ்வளவு ஆதங்கமா இருந்துச்சு தெரியுமா எனக்கு. கண்ணீர் தண்ணிலாம் வத்தி போச்சு, அழுக கூட முடியாத அளவுக்கு. வீட்டுக்காரர் கூட அத்தனை பசங்க இருந்தாங்க. எப்ப போனாலும் அண்ணி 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 அண்ணி. என் தம்பி ஒருத்தன் என் பக்கத்துல கூட வர மாட்டேன்ட்டான். அண்ணி நீங்க நான் வந்து போங்க அண்ணி, என் பக்கத்துல வராதீங்க வராதீங்கன்னு சொல்லி நான் என்னடா பண்ணேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்கம்மா ஒரு பேட்டியில, இந்த மாதிரி நான் வந்து அவருக்கு செகண்ட் ஒய்ஃப் தான், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது என்ன?
டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆஹ் அம்மா வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்க, அதாவது எங்க மாமியார், அதனாலதான் பிரீத்தி போயிட்டா.
எத்தனை வருஷம் ஆகுதுமா கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
ஒன்றரை வருஷம் ஆகுதுங்கண்ணா.
இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணலையா? கடைசி வரைக்கும் நீங்க எல்லாம் உங்க கணவரோட முகத்தை பார்க்கவே இல்லையாம்மா?
நானு குழந்த மாதிரி பாத்துக்கிட்டு நான் அவனை என்னால திருப்பூர் அடிப்பட்டா கூட அவனை நான் பார்க்க மாட்டேன், நான் சரியா போயிடும்னு சொல்லிட்டு
நீங்க உங்க மாமனார்ட்ட கேட்டுக்கலாம்ல? ஏன்னா உங்க மாமனார் உங்ககிட்ட நல்ல முறையில தான் இருந்திருக்காரு, பேசுறாரு.
அவர் எங்கிட்ட அங்க வந்து பேசவே இல்லைண்ணா.
அவங்க மாமியாவும் உட்காந்துருக்குறாங்க. என் பாப்பாவை வந்து பார்க்கவும் பார்க்குற போதெல்லாம் காரி துப்புறாங்க, நெட்டை எடுக்கிறாங்க, வார்த்தை பேசுகிறாங்க.
ஐயோ என் குழந்தை இப்படி கிடக்குறானேன்னு நான் பார்த்தேன்னா, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆன போட்டோஸ் கடைசி வரையும் பார்க்கல. இதையும் இப்பதான் நான் போன்ல பார்த்தேன், இப்படி கிடக்குறானே அப்படின்னு. ஒன்றரை வருஷத்துல ஒரு வருஷம் எங்க மாமியார் வீட்டுல தான் நாங்க இருந்தோம். ஒரு வருஷம் மாமியார் வீட்டுல இருந்துட்டு அங்க ஒரு அடிக்கடி சின்ன சண்டை சின்ன சின்ன சண்டை வரும். அதுக்கப்புறம் எங்க மாமியார் இருந்துட்டு நீங்க தனியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லாம சொல்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில போலான்னு சொல்லி கோவில், அவருக்கு கருப்பசாமின்னா ரொம்ப பிடிக்கும். அவரு முஸ்லீமா, அவங்க அம்மா முஸ்லீமா இருந்தாலும் ஹிந்து முறைப்படிதான் பண்ணணும்னு சொ-, அவருக்கு ஹிந்துனா கோவில் விஷயம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அங்க ஒரு வார்த்தை கேட்டுட்டு அங்க சொன்னது என்னன்னா, நீங்க தனியா போனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், நீங்க நல்லா பட வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்க ஈரோடு வளையக்கார வீதியில ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு போனோம், குடி போனோம். அங்க போயிட்டும் ஓகே தான், நல்லா தான் இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் நல்லா வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு, பட வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு. கள்ளக்குறிச்சி லாஸ்ட் டைம் கூட போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்த ஒரு விஷயம் தான். போயிட்டு வந்தாரு. அடுத்த நாள் நான் இங்கேருந்து எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் அங்க போறேன், முனியப்பன் கோயிலுக்கு போகலாம் மேட்டூருக்கு அப்படின்னு சொல்லி லாஸ்டா ஆசையா கூப்பிட்ட ஒரு விஷயம் அதுதான். எப்பவுமே பூ நான் கேட்காம அவரு வாங்கி தராரு வரல, ஆனா வாங்கி அவரே கூட்டிட்டு போயிட்டு பூ வாங்கிக்கோ நல்லா இருக்கும் உனக்கு வச்சுட்டு வா கோவிலுக்குன்னு சொல்லி லாஸ்டா கேட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அதுதான் லாஸ்ட்டு. கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு நான் இங்க எங்க அம்மா வீட்டுல இருந்த பார்க்க வரையில ஃபாஸ்டா வந்தாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க பையன் இறந்துட்டான்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஆதங்கத்துல பேசுனாங்க. ஆனா என்னை அப்படியே ஒதுக்கிட்டாங்க ஃபுல்லா, வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியல. அப்படியே ஓரமா நின்னுட்டு இருந்தேன் அவரோடத பார்த்துட்டு. எங்க சடங்குப்படி பண்ணாங்கன்னா நாங்க தா தாலி அக்கறதுல இருந்து எல்லாமே அங்கேயே பண்ணி கையில கட்டி விட்டுருவோம். அவங்க முஸ்லிம் நாங்க வரேன்னு சொல்லிட்டு நேரா தர்கா கூட்டு போய் அங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல. அவங்க அம்மா முறைப்ப அவங்க அம்மா விஷயமா நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா எவ்வளவோ சாபம் விட்டாங்க, எவ்வளவோ வார்த்தை பேசுனாங்க. எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஆதங்கத்துல பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் பேசிக்கவும் இல்லை. இப்போ சரியாயிரும் இப்போ சரியாயிரும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் விட்டு காலைல மாமனார் ஃபோன் பண்றாரு. அங்க எல்லாம் மீடியால இருந்தெல்லாம் வராங்கன்னு சொல்றாங்க. ஒரு வார்த்தை பாப்பா நீ வாசாமின்னு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நேத்துல இருந்து என் அம்மா வீட்டுல கிடக்குறேன், சடங்கு கூட பண்ண மாட்டேன்ட்டாங்க எனக்கு. அவங்க பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எதுக்கும் இருபத்தோரு வயசுல இப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். என்ன பண்றதுன்னு தெரியாம யார் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரியல. அவர் பொருளை முதற்கொண்டு கேக்குறாங்க. எனக்கு அந்த பொருள் எங்கிட்டயாவது இருந்துட்டு போகுது, நான் ராகுல் நினப்பா வச்சுக்கிறேன். எனக்கு யாருத்தர் கேட்டு வாங்கி கொடுங்க. எனக்கு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது.
என்னென்ன பொருள் நீங்கள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அவரோட டிராஃபி ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வச்சிருக்கேன் நான். அவரோட நகையெல்லாம் எனக்கு வேண்டாம்,
வேற ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள், நகை, பணம் மாதிரி நீங்கள் எதுவும் ஆனால் எடுத்துட்டு வரல?
எதுவுமே வேண்டாம் எனக்கு. அவரோட ட்ரெஸ்ஸு, டிராஃபி, அவர் ஃபோட்டோஸ் இது மட்டும் நான் வச்சுக்கிறேன். அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். அவரோட டெத் சர்டிஃபிகேட்ல என்னோட நேம் வேணும், நேம் வரணும். வாரிசு சான்றிதழ்லையும் என்னோட நேம் வரணும். ஏன்னா நான் ஹஸ்பண்டா, அவர் எனக்கு ஹஸ்பண்டா இருக்காரு அப்படின்னா என்னோட ஆதங்கத்துல நான் தான் ஒய்ஃப்ன்றதுக்கு அது ஒண்ணுதான் அடையாளம் இருக்கு. ஏன்னா அவர் எந்த மீடியா லாஸ்ட் டைம் என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம், எல்லாரும் மீடியால வந்து ஒய்ஃபை காமிச்சு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, என் ஒய்ஃப் கூட நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மீடியால காமிக்க மாட்டேன்னு சொன்னாரு. அதனால நான் மீடியாவுக்கு வராம இருந்தேன். இப்போ நானே வந்திருக்கேன் மீடியால. நான் தான் ராகுலோட ஒய்ஃபு, என் பேர் தான் தேவிகா ஸ்ரீ. அவர் மீடியால விட மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். நான் என்னை யாருமே இப்போ கண்டுக்கல. எனக்கு அவரோட ட்ரெஸ், அவரோட பொருள் வேணும். அதுக்காக தான் மெயினா நான் கேட்குறேன். அவரோட இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் அவரோட ட்ரெஸ்ஸு திங்ஸ் அவரோட நினப்பா நான் வச்சுக்கிறேன். எனக்கு அதுக்கு மட்டும் யாராவது சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுங்க. வேற எதுவுமே நான் கேட்கல. நான் நான் அவங்க வீட்டுக்கு கூட போய்க்கிறேன். நான் அவங்க புள்ளையா கூட நான் இருந்துக்கிறேன்.
தமிழக முதல்வர்.
நான்
அவருடைய உங்க கணவருடைய அம்மா அப்பாலாம் எப்படிம்மா உங்ககிட்ட பழகுவாங்க?
இதுக்கு முன்னாடி?
நான் அப்பாலாம் தங்கமான மனுஷர். அவர் நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். என்னை தங்க மயிலுன்றதை தவிர வேற வார்த்தை அவர் வாயிலிருந்து இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எவ்வளோ சண்டை இருந்தாலும் அவருக்கு தெரியும் நான் எப்படின்னு. ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவாரு, நீலாம் பரவாயில்லடா பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு. அவ்வளோ வாட்டி எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஒரே வார்த்தை, உடு தங்க மயிலு சரியாயிரு, பார்த்துக்கலாம், பொறுமையா இருடா. இந்த வார்த்தை தவிர வேற எதுவுமே அவர் சொல்ல மாட்டாங்க. எங்க மாமியாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன், அவங்களுமே நல்ல மனுஷங்க தான். என்ன ஒரு சின்ன சின்ன சலுப்பு சங்கட்டத்தினால அவங்க அப்படி இருக்காங்க. குழந்தை மனசு நல்ல மனுஷி தான், நான் தப்பே சொல்ல மாட்டேன். நேரம் கெட்டு போய் இந்த மாதிரி ஆனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் எதுவும் சொல்ல முடியாத நிலைமையில தானே நான் நிக்கிறேன். இழந்து போட்டு லாஸ்ட் டைம் வந்து இத்திருக்கும் நாய்க்குட்டி இருந்தால நான் அவன் கடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரத்தம் வந்துருச்சு, ஒரு பொட்டு ரத்தம் என்கிட்ட காமிச்சிட்டு சொல்றான், உன் ரத்தம் வந்துருச்சு வலிக்குதுடி அப்படின்னு. என் குழந்தை அப்படி கிடந்தா நான் பார்த்துட்டு எவ்வளோ ஆதங்கமா இருந்துச்சு தெரியுமா எனக்கு. கண்ணீர் தண்ணிலாம் வத்தி போச்சு, நான் அழுக கூட முடியாத அளவுக்கு. குழந்தையாட்ட பார்த்துக்கிட்டேன் நான் எல்லா இடத்துலயும் சொ- என் ஒய்ஃப் தான் எனக்கு சப்போர்ட்டு. அம்மாவும் சண்டை பண்ணுவோம், அப்பாவும் சண்டை பண்ணுவோம், என் ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாம் சப்போர்ட்டாக நிற்பான்னு அத்தனையோ சொல்லியிருக்கானு. அவங்களும் நானும் இதுல வரைக்கும் சண்டை போட்டது இல்லைண்ணா. எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன் ஸ்ரீ எனக்கு மட்டும்தான், எங்க அம்மா வீட்டுக்கு கூட நீ அனுப்ப மாட்டான்னா, காரணம் நான் பிரிஞ்சிருக்கேன்ல அப்படின்னு. நான் பார்க்காம எப்படி இருப்பேன், பேசாம எப்படி இருப்பேன், உன்னை மிஸ் பண்ணுவோமோ போகாதமோன்னு சொல்லி என்கிட்ட கேட்பானா. நான் கல்யாணம் ஆனதுல இருந்து எங்க அம்மா வீட்டுக்கு இது நாள் வரைக்கும் நான் வந்தது இல்லை. ஏன்னா அவரு கூட இருந்துட்டே இருந்து பழகிட்டேன் நான். அவர் ஊருக்கு போனதுனால தானே இங்க வந்தேன். வராமே இருந்திருந்தாவது அவர் அங்க இருந்திருப்பாரு என்னவோ.
இப்போ அவர் இறந்தப்போ வந்து நேற்று அன்னைக்கு டிரைவ் பண்ணிட்டு வந்தார்ல, அப்போ வந்து மது போதையில் இருந்தாரா இல்லை தெளிவாக தான் இருந்தாருங்களா?
கொஞ்சமா தானே குடிச்சிருந்தாரு.
ஆனால் அவங்க அம்மா சொல்கிறாங்க அவருக்கு சின்ன வயசுலேருந்தே எந்த பழக்கமும் இல்லை அப்படின்னு.
குடிப்பார், சலுப்புக்கு குடிப்பாருண்ணா. பசங்கன்னா கொஞ்சம் ஆசை இருக்கும் இல்லைண்ணா, அந்த மாதிரி பீர் குடிக்கிறது குடிப்பாருண்ணா.
அந்த மாதிரி அன்னைக்கு அவர் வந்தப்போ அவரோட ஹெல்மெட் வந்து இருந்துச்சு, ஆனால் ஹெல்மெட் போடாமல் வச்சிருந்தாரு.
இல்லை, ஹெல்மெட் தலையில் மாட்டிட்டு தான் வந்து வந்திருக்கிறாருங்க. ஹெல்மெட் மாட்டாத த வெளியே வரவே மாட்டாருங்க. எப்பயுமே வீட்டுக்கே வந்தாலும் வாசாமி உள்ள வாசாமின்னு கூப்பிட்டா இருங்க மம்மி வரேன் அப்படின்ட்டு ஹெல்மெட்டோடவாது ஒரு ஏசாமி வீட்டுக்கே வந்துட்டு ஏன்டா ஹெல்மெட் மாட்டிகிட்டு இருக்கிற கழட்டு சாமின்னா, அம்மா உள்ளே வந்து கழட்டிக்கிற மம்மி அப்படின்ட்டு உள்ளே தான் வந்து கழட்டுவோம். அப்படி ஹெல்மெட் இல்லாமல் வரவே மாட்டேன் அப்படிங்க எப்பயுமே.
ஆனால் இப்போ ஹெல்மெட் அணியாததால் தான் அந்த விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லைங்க, அது அப்படியெல்லாம் இல்லைங்க. ஹெல்மெட் அணிஞ்சிட்டு தான் வந்திருப்பாருங்க. ஹெல்மெட் இல்லாத எல்லாம் எங்கேயுமே போக மாட்டா அப்படிங்க. அவர் பச்சை கலர் ஹெல்மெட் தலையில் எப்பயுமே மாட்டிக்குவார். வெளின்னு வந்தால் ஹெல்மெட் மாட்டாதையெல்லாம் வரதில்லைங்க. சாமி அதான் கழட்டுடா, ஏன் இப்படி போட்டே இருக்கணும்? இல்லைங்க மம்மி இருக்கட்டுங்க மம்மி அப்படிம்பா அப்படிங்க.
நீங்கள் அவர் எங்கம்மா போய் மீட் பண்ணி, அதாவது பார்த்தீங்க அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்பாட்டில் பார்த்தீங்களா இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்களா?
நான் கடைசி பார்க்கல, இப்போ ஃபோனில் தானே பார்த்தேன்.
அங்க தர்கால வச்சு முன்னாடி புகையில எல்லாரையும் சுத்தி போய் பார்க்க சொன்னாங்க.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ட்டு போ கூப்பிட்டாங்க, ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி ராகுலுக்கு இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஈரோடு பாலத்துக்கிட்ட அப்படின்னாங்க. வராங்கன்னு சொன்னால் நாங்கள் வர்றதுக்குள்ளேயே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே கோபி ஜிஹெச் கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் பார்க்கறதுக்குள்ளே மார்ஜரியில் வச்சுட்டாங்க. நாங்கள் போய் கேட்டதுக்கு பார்க்க முடியாதும்மா, நீங்கள் எதாக இருந்தாலும் காலைல பத்து மணிக்கேட்ட வாங்க அப்படின்னாங்க. நான் சாட்சி கையெழுத்து மட்டும் போட்டு போங்கன்னாங்க. அப்புறம் சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு பசங்க யாரோ ஒரு பையன் போட்டிருக்கா, அப்புறம் நான் போட்டேங்க. போட்டு அப்புறம் அங்கே வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணங்காட்டி இல்லை வேண்டாம் நீங்கள் கிளம்புங்கம்மா, எதாக இருந்தாலும் பதினோ நாளைக்கு காலைல வாங்க, மணி பதினோரு மணி ஆயிடுச்சு, நீங்கள் யாரும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பிள்ளைய கூட்டிகிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேங்க.
கடைசி வரைக்கும் நீங்க எல்லாம் உங்க கணவரோட முகத்தை பார்க்கவே இல்லையாம்மா?
தர்கால காமிக்கிறதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பொம்பளைங்க எல்லாம் போய் பாருங்கன்னு சொன்னாங்கங்கண்ணா. நானு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நான் அவனை என்னால திருப்பூர் அடிபட்டா கூட அவனை நான் பார்க்க மாட்டேன், நான் சரியா போயிடும்னு சொல்லிட்டு
நீங்க உங்க மாமனார்ட்ட கேட்டிருக்கலாம்ல? ஏன்னா உங்க மாமனார் உங்ககிட்ட நல்ல முறையில தான் இருந்திருக்காரு, பேசுறாரு.
அவர் எங்கிட்ட அங்க வந்து பேசவே இல்லைண்ணா.
மாமனார் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கவுந்தப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் வாங்குற வரைக்கும் நல்லா தான் பிள்ளைகிட்ட பேசிட்டு ஆறுதலாக தான் இருந்தாருங்க. அவர் நல்ல மனுஷங்க, அவர் யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. அங்கேயும் வந்து நல்லா தான் இருந்தாருங்க. பையனை கூட்டிகிட்டு போகிற போது கூட வாங்கம்மா வீட்டுக்கு கருங்கல்பாளையம் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே போயிட்டு கீழே கார் செட்டில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எல்லாம் வராங்க, பசங்கெல்லாம் சென்னையிலேருந்து வராங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு போய் எல்லாம் சாயங்காலம் அங்கேயே செஞ்சுக்கலான்னு சொன்னாருங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் காரில் போனோங்க. பிள்ளையை கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் சித்தோடு மாமரத்தபாளையம் வரைக்கும் போயிட்டோங்க. போனதும் ஃபோன் பண்ணி இந்தமாரி எங்கள் ஆல்மின் தர்காவுக்கு வந்துருங்க, அங்கே தான் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இங்கே கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு கேட்டதுக்கு, இல்லை என் பொண்டாட்டி என்ன சொல்கிற அப்படியே எங்கள் மிஸ்ஸஸ் சொல்கிறது தான் நாங்கள் செய்ய முடியும், அவங்களுக்கு வந்து அங்கே அவிய இதில் தான் அவங்க முஸ்லீங்கிறதுனால அதில் தான் செய்யணும், அப்போ முறைப்படி அதில் செஞ்சுக்கிறோன்னு சொல்லவும் அங்கே கொண்டு போயிட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் பிள்ளைக்கு எந்த சடங்கு செய்யாத இருக்கிறாங்கன்னது அதுக்கு பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அங்கே போனது எதுவுமே பேசவே முடியலைங்க. ஏதாச்சும் பேசினாலும் பேச முடியல, அமைதியாக இருங்க, எதுவும் பேசாதீங்க, இங்கெல்லாம் எதுவும் பேசவே கூடாது, எதாக இருந்தாலும் நீங்கள் வெளியில் போய் பேசிங்க அப்படிங்கிறாங்க. பிள்ளையும் பக்கத்துலேயும் போய் உட்காரவும் இல்லைங்க. அவங்க மாமியாவும் உட்காந்துருக்குறாங்க. என் பாப்பாவை வந்து பார்க்கவும் பார்க்குற போதெல்லாம் காரி துப்புறாங்க, நெட்டை எடுக்கிறாங்க, வார்த்தை பேசுகிறாங்க.
யாரும்மா அந்த மாதிரி பேசுறது?
அவங்க மாமியாங்க, பொண்ணு மாமியாங்க.
எதனால திடீர்னு அந்த மாதிரி பேசுறாங்க?
பையன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்ததுக்கு எங்கள் பொண்ணு என்ன பண்ணுவாங்க?
அதான் ஆதங்கத்துல பேசிட்டாங்கன்னா அதையும் தப்பு சொல்ல முடியாது. அவங்க ஆதங்கத்துல பேசுறதுதான், யாரா இருந்தாலுமே பேசுவாங்கண்ணா.
இழப்பு ரெண்டு பக்கம் தாங்க, ஒருத்தருக்குன்னு இல்லைங்க.
இல்லம்மா, அப்போ அவங்க சொல்ற மாதிரி இழப்பு அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தானே. அப்ப நீங்க ஏன் எதிர்த்து கேட்கல, எங்களை ஏன் அப்படி பேசுறீங்கன்னு?
எங்களுக்கு இழப்பு தானேங்க. புள்ளை இருபது இருபது வயசு பிள்ளைக்கு இப்படி இழப்பு இப்படி ஆயிடுச்சுன்னு நாங்கள்
இன்னும் கொஞ்சம் நீங்க அவங்ககிட்ட கேட்கலையா?
நான் எங்க வீட்டுக்காரரையே இழந்துட்டேண்ணா.
தானே பெத்தவ, எனக்கு தானே ஆதங்கம் இருக்கும்.
நான் என் வீட்டுக்காரரையே இழந்துட்டேண்ணா. அவர் பே அவங்க பேசிட்டு போறாங்கன்னா நான் என்ன நானு அவன் காலையில தானே சொன்னான் என்கிட்ட துண்டு ரத்தத்துக்கு மஞ்சள் வைக்க சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி அழுத பையனை இப்படி துண்டு துண்டா பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும்ண்ணா. நாங்க சுத்தி போய் பார்க்க சொன்னாங்க, நான் பார்க்கவே இல்லைண்ணா.
நடந்துதான் போனேன். கண்ணை மூடிட்டு நடந்து போனப்போ கடைசி வரைக்கும் நேர்ல எங்க வீட்டுக்காரர் மூஞ்ச நான் பார்க்கவே இல்லை. நான் இப்போ ஸ்க்ரோல் பண்ணும்போது நாங்க வீடியோ போட்டிருப்பாங்களாட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு தானே நான் ஐயோ என் குழந்தை இப்படி கிடக்குறானேன்னு நான் பார்த்தேன்னா. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆன போட்டோஸ் கடைசி வரைக்கும் பார்க்கல. இதையும் இப்போதான் நான் போன்ல பார்த்தேன், இப்படி கிடக்குறானே அப்படின்னு.
இது ஆனால் இயற்கையான மரணம் தானே, உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகங்கள் அந்த மாதிரிலாம் இல்லைல்ல?
இத்துணூண்டு வேகமா வந்துட்டோம், பார்க்கணும் வேகமா வந்துட்டோம். வேறெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
நீங்கள் ஏதோ ரத்த வாந்தி எடுத்துட்டு ஒரு ஃபோன் பண்ணீங்களா?
எனக்கு உடம்பு சரியில்லை,
ஆமாங்க, பாப்பாவுக்கு அடிக்கடி ரத்த வாந்தி வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா அந்த மாதிரி இருக்குதுங்க.
வீசிங் ப்ராப்ளம் இருக்குண்ணா, உடம்பு ரொம்ப சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் அவர் நான் எனக்கு ஏதாவதுன்னா ரொம்ப பதறி போயிடுவாரு.
ம்.
ஏன்னா அவருக்கு யாரும் சப்போர்ட் இல்லாத போது நான் ஒருத்தி தான் நின்னேன். சரியா போயிரும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சப்போர்ட்டுக்கு நான் தான் நின்னேன். எங்க நான் எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு பதட்டத்துல வேகமா வந்தவர் தான் இப்படி ஆயிடுச்சுண்ணா.
போனால் கல்யாணம் பண்ணும்போது இங்கே ஒரு மாரியம்மன் கோயிலில் கல்யாணம் பண்ணீங்கல்ல, அப்போ ரிஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்கீங்களா உங்களுடைய பெயரை?
இல்லைண்ணா, இப்படி ஆகும்னு யாருக்குண்ணா தெரியும். நாங்க பே
அப்புறம் எப்படிம்மா நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாரிசு சர்டிஃபிகேட் கேட்குறீங்க, எப்படிம்மா வரும் பேர் ரிஜிஸ்டர்லாம்?
எனக்கு அவர் நினப்பா அதை மட்டும் ரெக்வஸ்டா கேட்குறேண்ணா. எனக்கு ரொம்ப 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 ரெக்வஸ்டா கேட்குறேன், எனக்கு அதை மட்டும் கொடுத்துருங்கண்ணா, ஏதாவது எனக்கு அதை மட்டும் கொடுத்துருங்க.
எத்தனை வருஷம் ஆகுதும்மா கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
ஒன்றரை வருஷம் ஆகுதுங்கண்ணா.
இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணலையா?
அது நாங்கள் பண்ணிக்க சொன்னதுக்கு தம்பி என்ன அப்படிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பொழைக்கிறோங்க மம்மி, எதுக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறீங்க, அதெல்லாம் தேவையில்லை, எங்கள் ரெண்டு பேரும் மனசு ஒத்து போனால் போதும், இப்போதைக்கு அது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் பண்ணிக்கிறோம், அண்ணா வரைக்கும் அதை பற்றி நீங்கள் பேச வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்க. சரி சாமி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் எடுக்கிற முடிவு தான், நான் அதில் என்னத்தை போய் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. இப்போ கூட பாப்பா கேட்டதுக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, சரி இந்த கல்யாண நாள் வரட்டும் அப்போ பண்ணிக்கலாம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கிற அப்படிங்க. இந்த கல்யாண நாள் வராதுக்கு முன்னே தம்பி இப்படி ஆயிடுச்சுங்களே, என்ன பண்ண முடியுங்க?
நீங்கள் சொல்லியிருந்தீங்கம்மா ஒரு பேட்டியில் அந்த மாதிரி நான் வந்து அவருக்கு செகண்ட் ஒய்ஃப் தான், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது என்ன ஆச்சு?
டிவோர்ஸ் ஆயிடுச்சுண்ணா, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு ஏதோ ஃபேமிலி இஷ்யூன்றதுனால வேணான்ட்டு போயிடுச்சு.
ம்.
அதான் எல்லாம் நான் கேட்ட வரைக்கும், எங்க ஹஸ்பண்டே சொன்ன வரைக்கும், அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு பேசி சொல்லியிருக்காங்க, ஆஹ் அம்மா வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்க, அதாவது எங்க மாமியார், அதனாலதான் பிரீத்தி போயிட்டா, நீ வந்து அவங்க பேச்சே கேட்கறதா போயிட்டான்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்படியெல்லாம் இல்லைண்ணா. நான் இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ற பொண்ணு தானா. நான் எதா இருந்தாலும் எங்க மாமியாருக்கும் தெரியும், எங்க மாமனாருக்கும் தெரியும். தங்க மாட்ட பாத்துக்கிட்டாங்கண்ணா உண்மையாலுமே. இப்போ பையன் இல்லைன்னதும் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டாங்க. எந்த சா சீர் சடங்கு எதுவுமே பண்ணலண்ணா. நான் ஏதோ போய்
தங்கமாட்ட பார்த்துக்கிட்டாங்கன்னாங்க, அப்போ பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பையன் இறந்துட்டா சரி சாமி, பையன்தான் என் எங்கள் பையன் எங்களை விட்டு போயிட்டா, நீ தான் எனக்கு பையனா பிள்ளையோ நீ தான் இருக்கணும்னு சொல்லி அம்மா அப்பா ரெண்டு பேரும் கூப்பிட்டு அரவணைச்சிருந்தா பரவாயில்லைங்க. வேண்டானே சுத்தமாக ஒதுக்கி விட்டுட்டாங்க. அப்போ இருந்த பாசம் ஏன் இப்போ இல்லை உங்களுக்கு இல்லை அதை தான் நாங்கள் கேட்குறோங்க. அவகிட்ட சொத்து பத்து கொடுன்னு கேட்கலைங்க. அவ இருக்கிற வீட்டில் அவளுக்கு ஒரு ஓரமாக ஒரு இடம் விட்டிங்கன்னா அவள் இருந்துக்குவா. அதை தான் காலையிலேருந்து நாங்கள் ஃபோன் பண்ணி அவ மாமனார்கிட்ட பாப்பா கேட்டுருக்குறாங்க. அவ வெயிட் பண்ணுமா நான் சொல்கிறேன், அம்மா நீ குறுக்க பேசாத, வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்களே வந்து, வாசாமி என் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நீ ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு அவ கூப்பிடவே இல்லைங்க. இன்னுமே கூப்பிடல. அம்மாவை சமாதானப்படுத்திட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க.
நான் காலைல ஃபோனும் பண்ணலண்ணா.
அம்மாவை சமாதானப்படுத்துகிற வரைக்கும் என் புள்ள வெளியே நிற்பாங்களா, ரோட்டில் நிற்பாளா? பையனுக்கு இன்னைக்கு க காரியம் பண்ணுறீங்க, அந்த காரியம் பண்ணுற போது மருமக கூட இருக்கணுங்களங்க. வர ம எல்லாம் கேட்பாங்கல்ல, வர உரம்புறீங்க மருமக எங்கேன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் இருக்கிறோன்னு சொன்னீங்கன்னா அப்போ மருமக எங்கேன்னு கேட்பாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அதை பார்த்துக்கலாம், அதை பார்த்துக்கலான்னா இப்போ என்ன மறைமுகமாகவே கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க, ஊரழைச்சி பத்திரிக்கை அடிச்சு தானே கல்யாணம் பண்ணணும். நீங்கள் ரெண்டு வீடு சம்மந்தத்தோட தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க. இப்போ மட்டும் ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? எங்களுக்கு எது வேண்டாங்க. என் பிள்ளைக்கு வந்து வாரிசு சர்டிஃபிகேட்டுங்க, டெத் சர்டிஃபிகேட்டு கொடுக்கணுங்க. தமிழக முதல்வருக்கு நான் கேட்டுக்கிறேங்க, என் புள்ள சார்பாக நான் கேட்டுக்கிறேன். எங்களுக்கு அந்த உதவி மட்டும் பண்ணி கொடுங்க. எங்களுக்கு யாரும் இல்லைங்க, நாங்கள் அனாதையாட்டு இருக்கிறோம், திக்கேற்ற நிலையில் நிற்கிறோம், எங்களுக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும். அந்த பையன் பிள்ளை எல்லாருமே என் பையன் பிள்ளைய நான் நினச்சிக்கிறேன் சாமி.
நான் இப்போ கொண்டு வந்துட்டேன் எல்லாமே.
என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஏதோ ஒன்று முடிவு பண்ணுங்க.
இவங்க உங்களுக்கு ஒரே பொண்ணுங்களா?
என்னங்க பையன் ஒருத்தர் இருக்கிறானுங்க.
இவங்க உங்களுக்கு ஒரே பொண்ணுங்களா? பையன் இவங்களுக்கு அப்புறமா முன்னாடிங்களா?
இல்லைங்க, பையன்தான் மூத்தவனுங்க, பாப்பா இலசுங்க.
சரி. அவர் பையனும் அவர் ராகுல் அவங்களாம் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்களா?
இல்லைங்க, தம்பி அதிகமாக பா தம்பிக்கிட்ட பேசிக்க மாட்டேன் அப்படிங்க. பையன் வந்து அவ மாமா கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. கூப்பிட்டா ர தேவேந்திரான்னு கூப்பிட்டா ஏங்க மாமா அதோட கேட்டு அவன் கமெண்ட் இருக்காங்க. அதிகமாக பே யாருக்கிட்டையுமே எங்ககிட்டயும் அதிகமாக பேச மாட்டானுங்க. இப்போ கூட பாப்பா இந்த நிலைமையில என் தங்கச்சி இப்படி இருக்கிறாளேன்ட்டு இவளை பார்த்தாலே கைங்கால் நடுங்கிட்டு அழுதுகிட்டே தான் இருக்கும். பக்கத்தில் வாடான்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாங்க. அவளை இந்த நிலைமையில என்னால் பார்க்க முடியலம்மா, நான் வரலாமா, என்னை கூப்பிடாத அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னென்னு போய் நீ சொல்கிறதுங்க, யாருக்கிட்ட கேட்குறதுங்க?
நான் இப்போ அவரோட மெடலு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேங்கண்ணா. என்கிட்ட யாரும் வந்து கேட்க வேண்டாம், நான் கொடுக்கவும் மாட்டேன். யாரு கேட்டாலும் நான் தரமாட்டேன். அது எனக்கு மட்டும்தான் சொந்தம். எங்க வீட்டுக்காரர் நினைப்பா நான் காலத்துக்கு அதை வச்சு பாத்துக்கிறேன். எனக்கு அது மட்டும் யாரையும் வந்து கேட்க வேண்டாம்னு சொல்லிருங்க. நான் தரவும் மாட்டேன். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தரமாட்டேன்.
இப்போ உங்கள் வீட்டுக்காரோட ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ்லாம் உங்களுடைய பேஜில் மட்டும் இல்லாமல் மற்ற யூடியூப் சேனல்ஸ் இருக்குல்ல, இப்போ இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கட்டும், யூடியூப்பில் மற்ற சேனல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட வீடியோஸ்லையுமே வந்து ரெஸ்ட் இன் பீஸ் ராகுல் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கூட போட்டுட்ருக்காங்க. அவங்க எல்லாமே டிப்ரெஷனில் தான் இருக்காங்க, உங்களை மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் இருக்க நிலைமையில தானே அவங்களும் இருப்பாங்க. எனக்கு யாருன்னு ஆறுதல் சொல்ல முடியும்?
அவி தான் சொல்லணும். நீ அவி வந்து உனக்கு அண்ணன் தங்கச்சியா அக்கா தம்பியா இருந்து உங்களுக்கு அவி ஆறுதல் கொடுக்கணும், எல்லா உதவியும் அவி தான் பண்ணணும்.
என் கூட இருந்தாங்கன்னா எங் எங்க வீட்டுக்காரர் கூட அத்தனை பசங்க இருந்தாங்க. எப்ப போனாலும் அண்ணி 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 அண்ணி. என் தம்பி ஒருத்தன் என் பக்கத்துல கூட வர மாட்டேன்ட்டான். அண்ணி நீங்க நான் வந்து போங்க அண்ணி, என் பக்கத்துல வராதீங்க வராதீங்கன்னு சொல்லி. நான் என்னடா பண்ணேன், நான் தான் நான் என்னடா பண்ணேன், பேசுங்கடா என்கிட்ட அப்படி கேட்கறேன். நான் ஒருத்தன் கூட மூச்சு விட மாட்டேங்கிறானுங்க. அவங்க சூழ்நிலை அப்படிதான். நான் என்னண்ணா பண்ணுனேன், அவங்களே ஏன்னு கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணா. என் தம்பியெல்லாம் பேசுறான், ஏன் நீ இப்படி பண்ணீங்க, நான் என்ன பண்ணுனேன்?
நானே இழந்து போறதோட உட்காந்துட்டு இருக்கேன். யாருக்குமே என் வலி வேதனை புரிய மாட்டேங்குதுண்ணா. நேத்துல இருந்து நாயா பேயா அலைஞ்சிட்டேன்னா கொஞ்சம் மூஞ்சி பார்க்கலன்னா தைரியம் வர மாட்டேங்குது. நான் போய் மூஞ்சி பார்க்கலாமா வேண்டாம்? இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தர்கால உட்காந்துருக்கேன். நான் போய் பார்க்கலாமா வேண்டாமா, பார்க்கலாமா வேண்டாமான்னு. ஏன்னா எனக்கு எந்த சீர் சடங்கும் எதுவும் பண்ணல. என்னோட தாலியத்து காலில் தானே கட்டி விடுவாங்க எங்க முறைப்படி. பார்த்து மூச்சு காத்து மேல படக்கூடாதுன்னா நான் க க- கட்டின புருஷன் அவரு. எனக்கு எவ்வளவு வேதனையா ஆதங்கமா இருந்திருக்கும். தொட்டு கூட பார்க்கலண்ணா நானு. கடைசியா தொட்டு கூட பார்க்கல, மூஞ்ச கூட பார்க்கல, போன்ல பாக்குற நிலைமை நான் எனக்கெல்லாம்.
நீங்க அங்க அவங்க அவங்களுடைய இந்த இறுதி சடங்கு நடக்கிற இடத்துக்கு போயிருந்தீங்கல்ல, உங்களுடைய சுற்றார் உறவினர் உறவினர்களோட தானே போயிருப்பீங்க?
எல்லாரும் இருந்தாங்கண்ணா.
எல்லாருமே போயிருந்தாங்க. ஆனால் வந்து எதையுமே நாங்கள் தான் பேசவே முடியலைங்களே. ஏதாச்சும் பேசினா அந்த அம்மா எதுவும் பேசாதீங்க, அவிய அவிய ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரும் பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க, எதாக இருந்தாலும் வெளியில் போய் எந்திரிச்சு வெளியில் போய் பேசுங்க அப்படிங்கிறாங்க. பையனை பறி கொடுத்துட்டு அவியில இருக்கிறாங்க, நாங்களும் மருமகனும் பறி கொடுத்துட்டு இருக்கிறோம், பாப்பாவும் புருஷனும் பறி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நாங்களாம் அங்கே நின்று அழுகாத என்னங்க பண்ண முடியும்? வர வேண்டாம், நிற்க வேண்டாம், அங்கே போய் தள்ளி நில்லுங்க, பேசாதீங்க அப்படின்னா அப்போ எப்படி தான் பார்க்குறேன். கடைசி முடி முடிஞ்சே போச்சுங்க. அப்போ என்னைக்கு தான் நாங்கள் அந்த மருமகனை பார்க்கறதுங்க? நாங்கள் மறுபடியும் அந்த மருமகன் எந்திரிச்சா வரப்போகிறோம் அப்படிங்க இல்லைங்க. என் பிள்ளைக்கு ஆசை இருக்காதுங்களா? பக்கத்தில் போய் உட்காந்து அழுகலாம் அப்படின்னு ஆசை இருக்காதுங்களா? வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணிக்கலாம், கருங்கலப்பாளையம் கூட்டிகிட்டு போகலாம், அங்கே எல்லாம் பார்த்துக்கலாம் சாமி, ஒரு மணி நேரம் வைப்பாங்க, வீட்டில் தான் வைப்பாங்கல்ல, வருவாங்க, பார்த்துக்கலாம் விடு, வாங்க அங்கே வந்துருங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லி போட்டு இங்கே ஆறுதல் சொல்லி போட்டு கூட்டிகிட்டு போயிட்டுங்க. அங்கே ஆள் அது ஆல்பில் தர்காவில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. வச்சுட்டு பக்கத்தில் கூட உட்காரவே வேண்டாங்கிறாங்க. என்ன நியாயங்க இது? என் பிள்ளை என்னை கூட்டிகிட்டு போயே கல்யாணம் பண்ணாங்க. ஊரழைச்சி தானே, பத்திரிக்கை அடிச்சு தானே கல்யாணம் பண்ணீங்க.
நான் ஹாஸ்பிட்டல்ல கூட போகல, நான் போய் பார்க்கறதுக்கு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு கொண்டு வந்தாங்க, போகலையே. எங்க அம்மா அங்க போய் ஐயோன்னு கத்துனது மட்டும் கேட்டுச்சு. வெளியில ஓடிட்டேனே, என் குழந்தைய பார்த்து ஏன் இப்படி கத்துறீங்க, அவனுக்கு என்ன ஆச்சு, எப்படி இருக்கான்னு கூட என்னால பார்க்க தைரியம் இல்லாம தான் நான் இருந்தேன். ஏன்னா ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, வண்டி அந்த நிலைமையில இருக்கும்போதே அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நான் போய் பார்க்க கூட இல்லை. நான் தள்ளி ஏதோ எல்லாரும் இருக்க இடத்துல தான் இருந்தேன், அந்த இடத்துக்கு நான் போகவே இல்லை. தர்கால போயிட்டு பார்க்கல, போன்ல தானே பார்த்தேன், அதுக்கே தெம்பு இல்லை. நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். ஐயோ என் குழந்தை சுண்டு விரல்ல ரத்தம் வந்ததுக்கே அழுதானே, இது எப்படி தாங்கணும்னு தெரியலையே, ரொம்ப வேதனையா போயிடுச்சுண்ணா.